அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆவணி மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. எங்க இருந்துன்னா கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சியானது எந்த மாதிரியான மாற்றங்களை உலக ரீதியாக பண்ண போகுதுன்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் கேதுவோட இணையுது. அப்படிங்கும் போதுல வாழ்க்கை இழந்தவர்களுக்கு, அதாவது கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இல்ல கணவனால் வேற ஏதோ ஒரு ரூபத்துல விபத்துகள் மூலியமா இறந்தவங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு அதாவது கணவன் இல்லாம இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அரசாங்கமே ஒரு நல்ல ஒரு இது பண்ணி தரும், ஸ்கீமை உருவாக்கி தரும். காரணம் என்ன, சுக்கிரன் கேது சூரியனோட வீட்டுல இருக்கிறதுனால ஸோ அரசாங்கம் இவங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு இது வேலிட் ஸ்கீமை கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் கேதுவின் இணைவானது ஐடி செக்டாரோட வீழ்ச்சியை குறிக்கும், கம்ப்யூட்டர் ரிலேட்டடான நிறைய பிரச்சனையை கொடுக்கும். அதாவது இப்ப ஏஐ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு, எல்லாம் அதை வச்சு காமெடி பண்றாங்க, எல்லாம் ஓகே சூப்பர், அதெல்லாம் தப்பா சொல்ல மாட்டேன். ஆனா அதனாலேயே ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏஐயாலே ஒரு பாதிப்பு ஏற்படுறது, இல்ல ஏஐ ஐடி செக்டாரே விழுந்து போறது, நிறைய பேர் ஐடில இருக்கிறவங்க திடீர்னு வேலை இழப்பு வர்றது. அதே மாதிரி சுக்கிரன் கேது, அப்ப நகைக்கடை இப்ப ரீசெண்டா கூட நம்ம பார்த்தோம் 8 கிராம் கோல்டு. ஸோ அந்த அமைப்புமே நிறைய நகைக்கடைக்காரர்களை ஏமாத்தும். போன சுக்கிர பெயர்ச்சியில அரசாங்கமே நகை சம்பந்தப்பட்ட அமைப்புல ஒரு நல்ல முடிவை எடுத்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம் போன சுக்கிர பெயர்ச்சியில. வேணா வீடியோ போய் பாருங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த 8 கிராம் கோல்டாலே நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படும். 8 கிராம் கோல்டுன்னு சொல்ல முடியாது, இந்த நகையால நிறைய பாதிப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும் அளவுக்கு நகை கடைக்காரங்க நகை ஒரிஜினல் நகை எடு, டூப்ளிகேட் நகை எடு, எது தங்கம் எது பித்தளை அப்படிங்கிற நகைக்கடைக்காரங்களே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி கடன்ல இருக்கிறவங்க, கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பே சுக்கிரன் தான் முதல்ல உருவாக்கி தர்றாரு. ஏன்னா தன் தேவைக்கு அதிகமான வேலையை செய்யும் போதுதான் கடன் ஏற்படுது. ஸோ அந்த தேவைக்கு அதிகமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குற கிரகம் சுக்கிரன். ஸோ இந்த கடன் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பாதிப்பு, அந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலையோ இல்ல வேற எதுவும் முக்கியமா குறிப்பா ஹவுசிங் லோன், கார் லோன், இது ரெண்டுல வாங்கினவங்க, பர்சனல் லோன் வாங்குறவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ஹவுசிங் லோனும் கார் லோனும் பைக் லோன் இந்த லோன் வாங்கினவங்களுக்குலாம் நிறைய சிக்கல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத ஃபுல்லா ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடுறோம், சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி என்பர்களே, ராசிக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த அமைப்பானது பத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்பு. பத்திரம் டாக்குமெண்ட் ரெண்டுமே ஒண்ணுதான். சிக்னேச்சர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதாவது நீங்க எங்கேயாவது சிக்னேச்சர் போடுறனாலயோ டாக்குமெண்ட்ஸாலேயோ ஏதோ ஒரு ப்ராப்ளத்துல மாட்ட போறீங்க, ப்ராப்ளம்ங்கிறதோட ஒரு செலவினங்கள் இழுத்து வைக்கும். ப்ராப்ளம்ங்கிறது வேற, செலவினங்கள்ங்கிறது வேற. ப்ராப்ளம்னா நம்மளால சால்வ் பண்ண முடியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறது. இது வந்து செலவு பண்ண வைக்கும் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேருக்கு கழுத்து வலி, ஏன்னா 3ஆம் பாவத்துல சுக்கிரன் வருது பாத்தீங்களா, 12ஆம் அதிபதி 3ல. ஸோ கழுத்து வலி, இந்த தோள்பட்டை வலி இதெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா 3ல சுக்கிரன் கேது இணையும் போதுல அந்த இடத்துல பாதிப்பு இருக்கிறனால நான் வந்து ஹாஸ்பிட்டல் போறேன் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு கொடுக்கும். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புகள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தையும் கொடுக்கும், கெட்ட விஷயத்தையும் கொடுக்கும். கெட்ட விஷயம்னு சொல்ல போனா உடல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, உடல்ல நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்ட்டு. நல்ல விஷயங்கள்னு சொல்ல போனா சகோதர ஒற்றுமையை குறைக்கும். இப்ப கேது 3ல இருக்கனால உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும். இப்ப சுக்கிரன் வர்றது வந்து அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் குறைஞ்சு எல்லா வகையிலும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளே ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா 5ஆம் அதிபதி கேதுவோட இணையறாருல, ஸோ அவங்களுக்கு தலையில ஏதாவது பாதிப்பு ஏற்படுறது, தலையில அடிபடுறது, இல்லாட்டி ஒண்ணும் இல்லை ஸ்கூல்ல அனுப்புறீங்க, ஸ்கூல்ல டீச்சர்ஸே தலையில கொட்டு வைப்பாங்க, அது திடீர்னு வீங்கிரும், என்னடா அப்படின்னு ப்ராப்ளம் கிரியேட் ஆகும், நீங்க ஃபோர்ஸ் ஆகுவீங்க. ஸோ குழந்தைகளுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் மனசஞ்சலமும் ஒரு மன வருத்தமும், முடியிறக்கிற அமைப்பு அது பெஸ்ட். குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்துல முடியிறக்குனீங்கன்னா எந்த தோஷமும் வேலை செய்யாது. ஏன்னா சூரியன் சுக்கிரன் கேது 5ஆம் அதிபதியோட கேது இணையும் போது அவங்களுக்கு தலைதானே, 5ஆம் பாவத்துக்கு சுக்கிரன்ங்கிறது மொத பாவம் தானே, அப்படிங்கும்போது தலையில கேது வர்ற மாதிரி தானே. ஸோ தலையில வர கேதை நீங்க முடியிறக்கிறனால எல்லா பாதிப்புகளும் குறையும், நெகட்டிவா வேலை செய்யாது, பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி மொபைல் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உடையும். ஏன்னா 3ல சுக்கிரன் கேது இணை வருது, மொபைல்ல ப்ராப்ளம் வர்றது, மொபைல் உடையிறது, மொபைலை யாராவது களவாண்டுக்கிறது, அதாவது மொபைலை தெரியாம ஒரு இடத்துல நீங்க வச்சிருப்பீங்க, அவங்க எடுத்துட்டு போயிருவாங்க, அந்த மாதிரி அமைப்பு. ஸோ இது சார்ந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? உடன் பிறந்த சகோதரிகளிடம் கொஞ்சம் வாக்குவாதத்தை குறைச்சிக்குவீங்க. அதே மாதிரி குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். வீடு மனை சம்பந்தப்பட்ட அமைப்பை விற்கணும், அதாவது கைமாத்தி விடணும் அப்படிங்கிற அமைப்புல இருந்தீங்கன்னா அது இந்த காலகட்டத்துல நிறைவேறும். அதே மாதிரி கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளை விரயம் செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு நினைச்சீங்கன்னா அது இந்த காலகட்டத்துல நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி டாக்குமெண்ட்ல எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அதை ஓரளவுக்கு கிளியர் பண்ணி கொண்டு வந்துருவீங்க. காரணம் என்னன்னா சுக்கிரன் கேது இணைவானது ஒரு பிளஸ்ஸையும் கொடுக்கும், ஒரு மைனஸையும் கொடுக்கும். எதுல பிளஸ் கொடுத்து எதுல மைனஸ் எடுக்குங்கிறது நமக்கு தெளிவா சொல்ல முடியாது. அது அதிகபட்சம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல மைனஸை கொடுத்தா பத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்புல பிளஸ் கொடுத்துரும். பத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மைனஸ் கொடுத்துன்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி மொபைல் சொன்னேன், இதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால குழந்தைகள் இந்த நேரத்துல வீரதீர செயல்கள் எல்லாம் செயல்படுவாங்க. விளையாட்டுல அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ விளையாட்டுல அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குற குழந்தைகளா இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. காரணம் என்ன, கேது சுக்கிரன் கேது இணைவு தலையில பாதிப்புங்கிற சொல்லிட்டேன்ல.
ஸோ இதெல்லாம் தலையில பாதிப்புங்கிறத மட்டும் கொஞ்சம் அழுத்தமா சொல்றதோட காரணம் என்னன்னா, அவங்களுக்கு அதனால சிக்கல் வருதுங்கிறத சொல்லிடுறேன், வேற எதுவும் இல்லை. மற்றபடி எதுவும் நெகட்டிவாலாம் வேலை செய்யாது. மற்றபடி குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கிறது, திருமண பாக்கியம் கைகூடி வர்றது, அதே மாதிரி வருமானம், வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் வேலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, வெளிநாட்டுல அதுவும் வேலை கிடைக்கிற மாதிரி அமைப்பு, இதெல்லாம் கைகூடி வரும். இல்லாட்டி தந்தையோட தொழிலை எடுத்து கொஞ்ச நாளைக்கு நீங்க பாக்குற மாதிரி, டெம்பரவரியா தான், பெர்மனண்டா சொல்லல, டெம்பரவரியா நீங்க எடுத்து பாக்குற மாதிரி அமைப்பு, இதெல்லாம் கைகூடி வரும். அதெல்லாம் ஒரு பாக்கிய குறையும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். செவ்வாயோட மிருகசீரிச நட்சத்திரம். உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிளஸ் உங்களுக்கு. சோ இது வந்து வீடு மனை மாற்றத்தை கொடுக்கும். அதாவது செவ்வாய் வந்து 5ல இருக்கு, 4க்கு 12ன்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் கேது இணைதா. சோ இந்த அமைப்பாவது வீடு மனை மாற்றத்தை கொடுக்கிறது, இல்லாட்டி வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் போடுறது, இல்லாட்டி மனை போடுறது. அதாவது நீங்க வந்து வீடு கட்டி கொடுக்கணும், ஒண்ணு நீங்க வீடு கட்டணும், இல்ல யாருக்கோ ஒருத்தருக்கு வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ணணும், இல்ல நீங்க அந்த இதை மேற்பார்வை பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு வரும் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு பிளஸ்ஸா தான் வேலை செய்யுமே ஒழிய மைனஸா வேலை செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமண பாக்கியம் கைகூடி வரும், அதுலயும் ஒரு குறையும் இல்லை. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். அதே மாதிரி காதல் திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலத்துல லவ் செட் ஆகும், சக்சஸ் ஆகும்னு சொல்லல, செட் ஆகும் அப்படின்னு தான் சொல்றேன். ஸோ இந்த அமைப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் கேது இணைவானது கணவர் மனைவியரிடையே சிறிது பாதிப்புகளை ஏற்படுத்தும், வீண் வாக்குவாதங்களையும் வீண் பிரிவினைகளையும் ஏற்படுத்தி தரும். அதுக்கு காரணம் வந்து இப்ப நான் சொன்னேன்ல, வீடு கட்டுறதுக்கு உதவி பண்றனாலேயோ, இல்ல பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, இல்ல கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலையும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா சுக்கிரன் கேது வந்து 12, அதாவது 4க்கு 12ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல இருக்கிறது வந்து இந்த மாதிரி அமைப்புகளெல்லாம் கெடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு ஒண்ணும் இல்ல, பூமியை விற்கிறீங்க, உங்க மனைவி வந்து எல்லா பணத்தையும் நீங்க வாங்கிட்டு வாங்கங்கிறாங்க அவங்க. ஆனா அவங்க நீங்க வந்து உங்க பிரதர் சிஸ்டர்ஸ்க்கு ஷேர் பண்ணணுங்கிறீங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி அமைப்பு. இல்லாட்டி வேற ஏதாவது பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பா, இல்லாட்டி நீங்க இந்த கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க வாங்கக்கூடாதுங்கிறாங்க, இதனால பிரிவினை. அதாவது பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு, மனை சம்பந்தப்பட்ட அமைப்பு, கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பால உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் கருத்து வேறுபாடுபட்டு பிரிஞ்சிருப்பீங்க அப்படிங்கறது சொல்லலாம். சோ அதாவது இது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக, ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவி, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவனோட பிரிஞ்சிருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சோ இந்த மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது ராகுவோட நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமண பாக்கியம் அற்புதமான காலகட்டம். உண்மையிலே இத்தனை நாள் வந்து எப்படா மேரேஜ் நடக்கும்னு நினைச்சிருப்பீங்க. ஜனனகால ஜாதகம் மட்டும் சப்போர்ட் பண்ணா இந்த காலத்துல உண்மையிலேயே ஒரு அழகான பொண்ணு உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி மண் மனை பாக்கியம் யோகமும் உங்களுக்கு உண்டு. எந்த குறையும் இருக்காது. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க கட்டலாம், வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம், கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு கைகூடி வரும், எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் கூட இந்த காலகட்டத்துல சேருவீங்க. கணவன் மனைவியாவே சேருவீங்க. அதாவது ரெண்டாவது மூணாவது எல்லாம் போறதுக்கு வேலை இல்லை, கணவன் மனைவியாவே சேர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான நட்பு அதிகரிக்கும். அதாவது அப்பாவுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருப்பீங்க. காரணம் என்ன, சுக்கிரன் ராகு நேரடி தொடர்பு வந்துருது இல்ல 9ஆம் இடத்துல. சோ தந்தை வந்து இந்த நேரத்துல நீங்க செய்யற தப்புக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாரு. அவர் வந்து என்ன சொல்ல போனா உங்க அப்பா பேச்சு கேட்டு நீங்க வந்து தலகால் புரியாம ஆடுவீங்க. சரிங்களா? சோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. தொழில லாபம் அதிகரிக்கும், பன்மடங்கு லாபம் அதிகரிக்கும். உங்க பேச்சு திறமையாலையும் உங்களோட இது அமைதி தன்மையாலையும் பொறுமையா இருக்கிற காத்திருக்கிற குணத்தாலையும் வர பணம் கண்டிப்பா கைக்கூடி நிறைய உங்க கைக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வரவு செலவுல பண்றவங்களுக்கு இந்த காலத்துல அற்புதமான காலகட்டம். பணம் கைக்கு வந்துகிட்டே இருக்கு. காரணம் என்னன்னா சுக்கிரன் ராகுவோட தொடர்பு கொண்டது. சுக்கிரன் ராகுவின் பார்வையை தொடர்பு கொண்டது. உங்க நட்சத்திராதிபதி சுக்கிரனோட தொடர்பு கொண்டனால எல்லாமே பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல ஏமாற்றத்தை கொடுக்கும் புதன் கேதுவோட இணைவு. ஸோ இந்த இணைவானது நீங்க ஏதாவது ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அது எதிர்பார்க்க வந்து கிடைக்காத போற மாதிரி உள்ள அமைப்பு கொடுக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் நிதானமா, அதாவது எக்ஸ்பெக்டைஸ் பண்ணாதீங்க குழந்தைங்கள் விஷயத்துல. சரிங்களா? குழந்தை வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கும், பையன் வந்து ஸ்போர்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் வந்துருவேன், பையன் வந்து உடனே வேலைக்கு போயிடுவான் அப்படின்னு எக்ஸ்பெக்டைஸ் பண்ணாதீங்க. அவங்க வருவாங்க. சரிங்களா? எக்ஸ்பெக்டைஸ் பண்ணா ஏமாந்து போற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குழந்தைகளிடம், அதே மாதிரி காதலர்கள் ஆண்களாக இருக்கும் பட்சத்திலும் பெண்கள் காதலியிடம், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் காதலரிடம் ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. எதிர்பார்ப்பு இருந்தாவே அது ஃபெயிலியர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பெண்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் பத்தாத காலகட்டம். அதுவும் மாதவிடாய் ப்ராப்ளம் உள்ளவங்க, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ராசிக்கு 3ல கேதுவோட இணையும் போதுல பெண்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இது சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தி அதுக்குரிய மருத்துவர்களை பார்க்க வைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்ப ஆண்களுக்கு, ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் பொதுவான விஷயங்கள் இருக்குங்களா, அவங்களுக்கு அந்த தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா மூணாம் பாவம் இதுல அதிகப்படியான பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் கேது மூணாம் இடத்துல தானே சேருது. அப்ப தைராய்டு ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் உண்டு. ஏன்னா அஞ்சாம் அதிபதி சுக்கிரன், அதனால கிட்னி. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த சம்பந்தப்பட்ட நோய் உங்களை இந்த காலகட்டத்துல பாதிக்கும், முடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. பைல்ஸால கண்டிப்பா உங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் ஏற்படுறது இந்த காலகட்டம் தான். அதே மாதிரி சூரியனும் நேரடி தொடர்புல வந்தாலும் வருவாரு சுக்கிரனோட, புதனோட, சாரி மாத்தி சொல்லிட்டேன், புதனோட நேரடி தொடர்புல இப்ப இருக்காரு. இப்ப உச்சமாயி அஸ்தமிக்கவும் செய்வார். அதாவது புதன் வந்து புரட்டாசி மாசத்துல உச்சமாயிருவாரு. அந்த உச்சம் பெற்ற புதனே சூரியன் அஸ்தமிப்பாரு. ஸோ இது சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும். உடலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, வேற எதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் சொல்றேன். மற்றபடி தொழில் நல்லபடியா போகும், அதுல ஒரு குறையும் இல்லை. வருமானம் கொஞ்சம் கையில பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். வருமானம் பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்லாம நிதானமா ஓட்டிடலாம். தொழிலை நல்லபடியா கொண்டு வந்து ரன் பண்ணிடலாம், அதுல ஒரு குறையும் இல்லை. செவ்வாயோட ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு பிளஸ்ஸா வேலை செய்யும். எந்த மாதிரினா முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஃபேவர், லாபத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த ராகுவுமே உங்களுக்கு பிளஸ்ஸா இருக்கு, சுக்கிரன் ராகுவும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து கொஞ்சம் கண்ட்ரோல உடம்ப மட்டும் பாத்துக்கோங்க. வேற எதை பத்தியும் சிந்தனை பண்ணாதீங்க. தொழிலை பத்தியோ வேலையை பத்தியோ சிந்தனை பண்ண வேலையே இல்லை. அதே மாதிரி ஐடில நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். அதாவது இந்த காலகட்டத்துல ஐடில வேலை கிடைக்காதுன்னு ஆரம்பத்துல சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஐடில வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல ஐடில வேலை பார்க்குற மாதிரி கிடைக்கும். ஏசி ரெஸ்டாரண்ட்ல வேலை கிடைக்கும். ஏசி எங்கெல்லாம் ஓடுதோ அங்கெல்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. சிம்பிளா இப்படின்னு சொல்லலாம். ஸோ குளிர்ச்சியான இடங்களில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கு. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.